எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 2. 4ஆம் வகுப்பு மாணவர்கள் எண் தொடர் அமைப்புகளையும் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் சொற்களில் அமைப்புகளையும் தெரிந்து கொள்ளும் விதமா இச்செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு. எண் தொடர் அமைப்புகள். ஓர் எண்ணை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வாழ்க்கை கணக்கினை உருவாக்கும் வகையிலான வினாக்களை கேட்டு அதன் கூடுதலை கண்டறிந்து கலந்துரையாடும் விதத்தில் நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில மாணவர்களை 3 குழுக்களா பிரிக்கணும். வகுப்பறையில் தரையில் ஓர் வட்டம் வரைந்து ஒவ்வொரு குழுவிற்கும் முன்பாகவும் எண் அட்டைகள் உள்ள ஓர் அட்டைப்பெட்டியை வைக்கணும். வட்டத்தின் நடுவில் ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள், மடங்கு எண்கள் ஆகிய 3 தலைப்புகள் எழுதிய அட்டைகளை கவிழ்த்து வைக்கணும். ஒவ்வொரு குழுவில் இருந்தும் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர்களை வட்டத்தை சுற்றி வர சொல்லணும். பிறகு அவர்களை ஏதேனும் ஒரு அட்டை எடுக்க செய்து எடுத்த தலைப்பிற்கேற்ப அட்டை பெட்டியிலிருந்து எண் அட்டைகளை எடுத்து சரியாக வரிசைப்படுத்தி தொடர் அமைப்பினை உருவாக்கணும். இவ்வாறு தாங்கள் தேர்ந்தெடுத்த தலைப்பிற்கேற்ப எண் தொடர் அமைப்பினை உருவாக்க உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். முதலில் வரிசைப்படுத்திய குழுவின ஆசிரியர் சரிபார்த்து நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள், மடங்கு எண்கள் போலவே கூட்டல், கழித்தல், கூட்டி கழித்தல், கழித்து கூட்டுதல் போன்ற அமைப்புகளையும் தலைப்புகளாக கொடுத்து தொடரின் அமைப்புகளை உருவாக்க செய்யலாம் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. சொற்களில் அமைப்புகள். நுழையும் முன் பகுதியில மாணவர்களை அவர்களுக்கு பிடித்த ஏதேனும் ஓர் ஆங்கில எழுத்தில் தொடங்கும் சொற்களையும் அதே எழுத்தை கொண்டு முடியும் சொற்களையும் தனித்தனியே பட்டியலிட செய்யணும். அதிக சொற்களை பட்டியலிட்ட மாணவர்களை பாராட்டணும். கற்றலின் தருணம் பகுதியில மாணவர்களை 4 குழுக்களா பிரிக்கணும். பின்னிணைப்பில் உள்ள சொற்களை வெட்டி ஒவ்வொரு குழுவிற்கும் சொற்களின் தொகுப்பு ஒன்றினை கொடுக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை உற்று நோக்க செய்து அதிலுள்ள அமைப்பை கண்டறிந்து அனைவரின் முன்னிலையிலும் தாங்கள் கண்டறிந்த அமைப்புகளை கூற செய்யணும். அவ்வாறு அமைப்புகளை கண்டறியும் போது உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். பிறகு சொற்களை கலந்து வைத்து மீண்டும் மாணவர்கள் வெவ்வேறு சொற்களிலிருந்து அமைப்புகளை உருவாக்க சொல்லணும். நன்றி.